முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆரின் 107வது பிறந்த நாளில் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே சோழபுரத்தில் முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆரின் 107வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் அமமுக கட்சியிலிருந்து 30க்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது.
கிளைக்கழகத்தின் சார்பில் அன்பு சகோதரர் நலத்திட்ட உதவிகள், அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, மாற்றுக் கட்சியிலிருந்து அமமுக போன்ற பிற இயக்கங்களிலிருந்து சேவை செய்கின்ற கட்சி ஒன்று உண்டென்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஆனால் ஆளுங்கட்சியில் உள்ளவர்களெல்லாம் பகுதிக்காரர்கள் அந்த கட்சியை பார்த்து அந்த எடப்பாடியார் தலைமையை தாங்கி நேற்று மாற்றுக் கட்சியிலெல்லாம் நாள்தோறும் சாரி சாரியாய் சாரி சாரியாக வருகிறார்கள் என்று சொன்னால், இனிமேல் எதிர்காலத்தில் தமிழகத்தில் அனைத்து இந்திய